Twenty four volt three thirty watts ஒரே பேனல். ஸோ அந்த பேனல் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மோட்டார் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு டெப்த்தாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மணி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதை பாருங்க, ஜஸ்ட் உங்களுடைய எக்கனாமிக் பட்ஜெட்டில் முடிஞ்சிடும். எப்படி அப்படின்னா three thirty watts twenty four volt. So இந்த ரெண்டு செட்டப்லேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். நீட்டாக ஒரு எம்சிபியை போட்டு நீங்கள் ஒரு ஆன் ஆஃப் மாதிரி ஒரு சுவிட்சை போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவை என்ன லெங்க்த்துக்கு நீங்கள் இதை பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு உண்டான கேபிள் ப்ளஸ் அதுக்கு உண்டான பைப், அவ்வளோதான். இதோட மேட்டர் முடிஞ்சு போச்சு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு நல்ல டாபிக், உங்கள் எல்லோருக்குமே பிரயோஜனமான ஒரு பிடித்தமான, நீங்கள் நிறைய பேர் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு டாபிக். ஸோ நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும். தொடர்ந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வைக்கணும். அதாவது நண்பர்களே பாருங்க, நிறைய நண்பர்கள் நம்ம வீட்டில், தோட்டத்தில், காட்டில், நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸில், நம்மளோட சின்ன கார்டன், ஒரு லேண்டு, ஒரு ஒரு பத்து சென்ட் வாங்கி போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு ஒரு தோட்டம் மாதிரி அதை அமை அமைச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். பக்கத்தில் நியரஸ்டில் போஸ்ட் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம். ஸோ கரண்ட் இல்லைன்னா நம்ம எப்படி போர் போடுறது, எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு மோட்டார் வந்து செட்டப் செய்து நம்ம எப்படி ஒரு ஒரு கார்டன் அமைக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய இடத்துல நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பர்னா சூப்பர் சொல்யூஷன். ஸோ நண்பர்களே பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசியில் ஓடக்கூடிய ஒரு அழகான மோட்டார். இதை பாருங்க, இது எல்லாமே D C motor, D C B L D C motor. பிஎல்டிசினா உங்களுக்கு பிரஷ்லெஸ் மோட்டார். ஸோ பிரஷ்லெஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு பாருங்க, அதனுடைய கன்சூமிங் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ ஆப்ரேட்டிங் வோல்ட் பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு உங்களுக்கு two forty watts. So twenty four வோல்ட்டில் ஒரு டென் ஆம்பியர் கரண்ட் இருந்தாலே இதுக்கு மோர் தென் சஃபிஷியன்ட். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். பாருங்க, நீங்கள் twenty four volt three thirty watts ஒரே பேனல். ஸோ அந்த பேனல் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மோட்டார் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு டெப்த்தாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது மீட்டர் வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. ஐம்பது மீட்டர் அப்படிங்கிறது பாருங்க, உங்களுக்கு நூற்றி அறுபது அடி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக டெப்த்தில் சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் பாருங்க, ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் நீங்கள் போர் போட்டிருப்பீங்க, அதில் ஈல்டு பாருங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபீட்ல இருந்தே உங்களுக்கு ஈல்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு நூற்றி ஐம்பது அடி இல்லை அதிகமாக நூற்றி அறுபது அடி வரைக்கும் நீங்கள் இந்த மோட்டாரை நீங்கள் பூமிக்குள்ளே இறக்கிக்கலாம். ஸோ இறக்கிட்டு மீதி நீங்கள் பைப்பை போட்டு பாருங்கள், என்னுடைய அவுட்டர் டெலிவரி பாருங்கள், ஒன் இன்ச்சு பைப் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு தண்ணி நல்ல ஸ்பீடாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு டென் டுவெல் பீசஸ் நம்ம விற்றுருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே இருந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ நண்பர்களே, உங்களில் பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருப்பீங்க, ஒரு சின்ன தோட்டம் வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, வீட்டுக்குள்ளே பாருங்க, பெரிய வீடாக சில பேர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி சைடில் எல்லாமே பாருங்க ஒரு பெரிய தோட்டம் மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, அவுட்டர்ல யாராவது வீடு கட்டியிருப்பாங்க, அங்கே அங்கே போஸ்ட் இருக்காது, எலக்ட்ரிசிட்டிக்கு வாய்ப்பே இருக்காது. ஸோ வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், everything based on money. So அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மணி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதை பாருங்க, ஜஸ்ட் உங்களுடைய எக்கனாமிக் பட்ஜெட்ல முடிஞ்சிடும். எப்படி அப்படின்னா, இந்த மோட்டாரோட காஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு four thousand five hundred rupees. அதுக்கப்புறம் நீங்க பேனலோட காஸ்ட் பாருங்க, மேக்ஸிமம் பாருங்க ten thousand five hundred rupees. Three thirty watts twenty four volt. So இந்த ரெண்டு செட்டப்லேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். நீட்டாக ஒரு எம்சிபியை போட்டு நீங்கள் ஒரு ஆன் ஆஃப் மாதிரி ஒரு சுவிட்சை போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவை என்ன லெங்க்த்துக்கு நீங்கள் இதை பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு உண்டான கேபிள் ப்ளஸ் அதுக்கு உண்டான பைப், அவ்வளோதான். இதோட மேட்டர் முடிஞ்சு போச்சு. ஸோ பாருங்க நண்பர்களே, ரொம்ப அமைப்பாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிறீங்க. ஸோ இது ரிலேட்டடாக நண்பர்கள் யாருக்கெல்லாம் சந்தேகம் வருதோ நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. எப்போ வேணாலும் கால் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சந்தேகத்துக்கு உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருவோம். ஸோ நண்பர்களே பாருங்க, நாம் தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.